வெள்ளிக்கிழமை பொதுவாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு தெய்வத்திற்கு ஸ்பெஷலாக சிறப்பாக வந்து நம்ம பூஜிப்போம் இல்லையா? அதுபோல் இந்த வெள்ளிக்கிழமை நம்ம அம்பாளுக்கு ரொம்பவே சிறப்பானதாக நம்ம வந்து பூஜை செய்வோம். ஓம் ராஜேஸ்வரியே நமக இதை வந்து நூற்றி எட்டு முறை நம்ம வந்து சொன்னாலே நமக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், அனைத்து சுகங்களும் கிடைக்கும், துன்பம் நம்மை விட்டு அகலும் அப்படின்றது தான் வந்து சொல்லுவாங்க. அப்படி இல்லையா, பூஜை செய்யக்குள்ள அம்பாளுடைய ஒரு மந்திரம் இதை வந்து நம்ம சொன்னாலே போதும் அப்படின்றாங்க. அந்த மந்திரம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுத ஈசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் அபிராமியே. இந்த ஒரு மந்திரத்தை நம்ம வந்து சொல்லி பூஜை செய்தோன்னா அனைத்து நன்மைகளும் நம்மை வந்து சேரும் அப்படின்றது தான் நம்பிக்கை.